விஆர் மாலில் வேலை பண்ணிட்டு இருந்த ஒரு ஒரு பெண், ஒரு முப்பத்தைந்து நாற்பது வயது ஒரு பெண்மணி அவங்க வந்திருந்தாங்க. இது மாதிரி டாக்டர் எனக்கு அப்பப்போ லூஸ் மோஷன் ஆகுது. இந்த லூஸ் மோஷனுக்கு வந்து நான் ஒவ்வொரு தடவையும் போகிறேன், ஒரு இங்கிலீஷ் மருந்து வாங்கி போடுறேன், அது குறையுது, திருப்பி மறுபடியும் வருது. ஸோ இவங்களை பற்றி என்ன சாப்பிடுவாங்க, என்ன இது பண்ணுவாங்க, இவங்களோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே விசாரிச்சதுல ஒன்றுமே பிடிபடலை. ஏன்னா அவங்க சொல்கிற மாதிரி ஜங்க் சாப்பிட்றதில்ல, தேவையில்லா சாப்பிட்றதில்ல, ஓவர் ஈட் பண்ணுறதில்ல, கண்ட ட்ரிங்க்ஸை குடிக்கிறது இல்லை, வீட்டு சாப்பாடு தான், ஹைஜீன் எல்லாம் நல்லா இருக்குது, பார்க்க எல்லாம் நல்லா இருக்காங்க, ஏன் இந்த லூஸ் மோஷன்? அவங்க ரிப்போர்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம், எந்த இன்ஃப்ளமேட்டரி மார்க்கர்ஸும் இல்லை. அப்போ அவங்களுக்கு இன்ஃப்ளமேட்டரி பவல் சிண்ட்ரோம், ஐபிஎஸ் மாதிரி எதுவுமே கிடையாது. ஆனால் வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு தடவை இப்படி ஆயிடுது. ஸோ என்ன மாதிரி இதில் இது பண்ணுவீங்கன்னா, அங்கே வந்து ஹேண்ட் வாஷ் இருக்கும், அந்த ஹேண்ட் வாஷ் போட்டு நல்லா வாஷ் பண்ணுவேன், கை ஈரம் கூட போயிடும் டாக்டர். அந்த ஏர் ட்ரையர் இருக்கு பாருங்க, அது கீழே அந்த ஹை ஜெட் ஏர் ட்ரையரில் நல்லா இப்படி கையை காமிச்சு சுத்தமாக கை காஞ்ச பிறகு தான் நான் வந்து சாப்பிடுவேன். நாங்கள் அப்போ தோணுச்சு, ஆஹா இந்த அம்மாவோட மொத்த பிரச்சனையே இந்த ஏர் ட்ரையர் தான் இருக்குது அப்படின்ட்டு. நார்மலி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டாய்லெட்ஸ் எல்லாம், அதுவும் எக்ஸ்பெஷலி பப்ளிக் டாய்லெட், அதுவும் ஒரு மால் மாதிரியான இடத்துல இருக்கிற பப்ளிக் டாய்லெட்டில் எத்தனை பேர் யூஸ் பண்ணுவாங்க. அதை ஒவ்வொரு தடவை ஃப்ளஷ் பண்ணும்போதும் அதை மூடி ஃப்ளஷ் பண்ணணும் அப்படின்ற விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது. அதை மூடாமல் தான் ஃப்ளஷ் பண்ணுவோம். அது அந்த ஏரோசால் மாதிரி அப்படியே மேலே போகும். அதில் அந்த கழிவு பொருள்கள்லேருந்து, ஆமாம் மலக்கழிவுகள்லேருந்து இருக்கிற அந்த ஈகோலைன்றது அந்த ஏரோசாலில் ஆகும். ஒரு நாளைக்கு எத்தனை பேர் ஃப்ளஷ் பண்ணுவாங்க பாருங்க, அதில் எத்தனை பேருக்கு ஈகோலை இன்ஃபெக்ஷன் இருந்திருக்கலாம். இந்த ஏர் ட்ரையர் எப்படி ஒர்க் பண்ணும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஹேண்ட் ஏர் ட்ரையர்ன்றது அது மொத்த ஏரை சக் பண்ணி ஃபோர்ஸாக நம்ம கையில் அடிக்கும், அந்த கை காயிற மாதிரி. ஸோ இந்த ஏரோசாலில் வர இந்த ஈகோலை எல்லாம் இந்த காற்றுல போகுது. இந்த ஏர் ட்ரையர் மொத்த ஏரை சக் பண்ணும்போது இருக்கிற எல்லா பாக்டீரியாவும் இந்த ஏர் ட்ரையர்ல வந்து உட்காரும். ஸோ இந்த அம்மா சுத்தமாக கை கழுவிட்டு அந்த ஏர் ட்ரையர் கீழே போய் கையை வைக்கிறாங்க. மொத்த பாக்டீரியாவும் இந்த அம்மா கையில வந்து உட்காருது. அந்த கையோட போய் சாப்பிட்றாங்க. அப்போ அவங்களுக்கு லூஸ் மோஷன் ஆகுமா ஆகாதா?